நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாடல் 28, மார்கழி 28ஆம் நாள் பாடக்கூடிய பாடல். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தன்னை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் தன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையலோர் எம்பாவாய். விரதம் இருக்கும் முறை பற்றி அறியாத பிள்ளைகள் நாங்கள் எங்களை மன்னித்து அருள் செய்ய வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் வேண்டிய பாடல் இது. வாங்க அதன் பொருளை தெரிந்து கொள்ளலாம். குறையே இல்லாத கோவிந்தனை நாங்கள் பசுக்களின் பின்னால் சென்று அவற்றை மேய்த்து தயிர் சாதம் உண்பவர்கள். எங்களுக்கு அறிவென்பதே இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எங்களுக்கு தெரியும். உன்னை தலைவனாக அடைந்ததால் எங்களுக்கு வைகுந்தம் உறுதி என்பதை பிறவி பயனாக அடைந்திருக்கிறோம் என்பதே அது. உன்னோடு எங்களுக்குள்ள உறவை பிரிக்க யாராலும் முடியாது. விரதம் இருக்கும் முறை பற்றியெல்லாம் அறியாத பிள்ளைகள் நாங்கள். அதுபோல் கண்ணா, மணிவண்ணா, கருணாகரா என்றெல்லாம் உன்னிடம் உள்ள உரிமையின் காரணமாக ஒருமையில் அழைத்தோம். அதற்காக கோபித்து கொள்ளாதே. எங்கள் இறைவனே, எங்கள் நோன்பை ஏற்று அருள் தருவாயாக.